பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில், பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட, சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோவில் கொண்ட கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. நீ இந்த வேளை தனில் சே என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழையென கருள, ஏன் இந்த மௌனம் அம்மா ஏழையென கருள, ஆனந்த பைரவியே ஆதரித்தருளும் அம்மா, ஆனந்த பைரவியே ஆதரித்தருளும் அம்மா, கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் அம்மா. ஆனந்த பைரவியாக வீற்றிருக்கக்கூடிய கற்பகாம்பாளின் பெருமைக்கு ஈடு இணையே கிடையாது. முப்பெரும் தேவியரின் ஸ்வரூபங்களில் கற்பகத் தருவாக விளங்கக்கூடியவள் மயிலையில் வீற்றிருக்கும் கற்பகாம்பாள் என்றே சொல்லலாம். கற்பகத்தரு என்பது எப்படி கேட்டதையெல்லாம் அளிக்கின்றதோ அதுபோல் வேண்டுவதையெல்லாம் நமக்கு தரக்கூடிய தெய்வமாக இருப்பவள் மயிலை கற்பகாம்பாள் என்றே சொல்லலாம். இந்த மயிலை அப்படிங்கிற பெயர் வந்ததற்கு கூட காரணம் எது அப்படின்னு பார்த்தா அம்பாள் தான். இன்னும் சொல்ல போனா வேதபுரி என்ற ஒரு பெயர் உண்டு மயிலாப்பூருக்கு. இந்த மயிலாபுரிங்கிற திருநாமம் எதனால் வந்தது, அம்பாள் இங்கு கற்பகாம்பாளாக எப்படி வந்தாள் என்ற சரித்திரம் நமக்கு பரம ஆனந்தத்தை அளிக்கின்றது. ஒரு சமயம் அம்பிகையானவள் பஞ்சாட்சரத்தின் பெருமை என்ன என்பதை பரமேஸ்வரன் இடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தாள். பரமேஸ்வரனும் மனம் உவந்து அம்பிகையே கேட்கின்றாள் என்பதினால் ரொம்ப ரொம்ப ஸ்லாக்கியமாக ரசித்து அந்த பஞ்சாட்சரத்தின் பெருமை எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே வருகின்றார். அம்பாளானவள் என்ன பண்றா, எல்லாத்தையும் கேட்டுண்டு இருக்கா. ஆனா ஒரு நிமிஷம் அவ பார்வை வேறு ஒரு பக்கம் போனது.
வேறொரு பக்கம் போன அந்த பார்வை அதன் பிறகு திரும்ப இந்த பக்கம் வர மறுக்கின்றது. ஏனென்றால் அந்த இடத்துல அவ கண்ணுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா அழகான மயில் தெரிகின்றது. இந்த மயில் ஒன்று அழகா தோகைய விரிச்சுண்டு ஆடுறது போல அம்பிகைக்கு ஒரு காட்சி தெரிஞ்சதாம். அந்த காட்சியை பார்த்து லயிச்சு போனா. பரமேஸ்வரன் இங்க பஞ்சாட்சரத்தின் அர்த்தத்தை சொல்லிட்டு இருக்கார். அதை கேட்கிறாளே வழிய பரமேஸ்வரன் முகத்தை பார்க்காது அந்த மயிலினுடைய அற்புதமான நடனத்தையும் அழகையும் ரசித்து கொண்டு இருக்கின்றாள். அப்ப பரமேஸ்வரன் என்ன பண்ணார், அவருக்கு தெரியறது, அவர் பார்த்தார், ஓஹோ இவ இந்த மயில தான் பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரனுக்கு புரியுறது. அப்போ பேசிண்டே இருந்த பரமேஸ்வரன், பஞ்சாட்சரத்தின் பெருமையை சொல்லிக் கொண்டிருந்த பரமேஸ்வரன் அந்த இடத்தில் என்ன தேவி, மயில் அழகாக இருக்கின்றதா என்று கேட்டாராம். மயிலின் அழகில் மயங்கிய பரமேஸ்வரியானவள் அந்த இடத்தில் இறைவன்ட்ட என்ன சொல்றா, ஆமாமாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு என்று சொன்னாள். தான் பஞ்சாட்சரத்தின் மகிமையை பற்றி பரமேஸ்வரன் சொல்லும் பொழுது வேறு ஒன்றை பார்க்கின்றோம் என்பதற்காக தான் பரமேஸ்வரன் இப்படி ஒரு கேள்வியையே கேட்டார் என்பதை நினைக்காது அந்த மயிலின் அழகில் இப்படி ஒரு பதிலை சொல்லிவிட்டாள். சிவபெருமானும் பார்த்தார், ஓஹோ மயில் அழகாக இருக்கின்றதல்லவா, சரி நீயும் அழகிய மயிலாக சென்று வா. சென்று பஞ்சாட்சரத்தை சொல்லி தபஸ் புரிந்து அதன் பிறகு மீண்டும் என்னை அடைவாயாக என்று சொல்லி தேவியானவளை பரமேஸ்வரன் அனுப்பி வைக்கின்றார். ரொம்ப பேர் சொல்றது உண்டு, கோபமா அனுப்பிட்டார் அப்படின்னு. பரமேஸ்வரன் அப்படியெல்லாம் கோச்சுக்கவே மாட்டார். இந்த மாதிரி ஒரு நல்ல லீலையை நிகழ்த்துவதற்காகத்தான் எல்லாம் நடக்குமே வழிய மற்றபடி கோபம் என்று சொல்லக்கூடியது தெய்வங்களுக்கு வரவே வராது. எதிரியாக இருந்தால் கூட, அசுரனாக இருந்தால் கூட, அவர்களை வதம் செய்தால் கூட மறுக்கணமே அவர்களுக்கு அனுகிரகமும் செய்யக்கூடிய எண்ணங்கள் தான் தெய்வத்திற்கு உண்டு. அதனால் தெய்வத்தின் மீது நமக்கு மரியாதையும் பக்தியும் இருக்க வேண்டும். ஆனால் பயம் என்பது இருக்க வேண்டுமா என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் அவசியம் மரியாதை இருக்க வேண்டும். எங்க புன்னை மரம் இருக்கின்றதோ அந்த இடத்துல போய் தபஸ் பண்ணு என்று சொல்ல மயிலாக இந்த இடத்திற்கு வந்து அம்பிகையானவள் சிவபெருமானை தவம் செய்து பஞ்சாட்சரத்தின் மேன்மையையும் உணர்ந்து பின்பு பரமேஸ்வரனால் அனுகிரகமும் செய்யப்பட்டாள். அப்படித்தான் இவள் கற்பகாம்பாளாக மயிலாபுரியில் இன்றும் வீற்றிருக்கிறாள். அப்படிப்பட்ட கற்பகத் தருவாக இருக்கும் கற்பகாம்பாள் நாம் வேண்டிய வரங்களையும் எண்ணியது அனைத்திலும் வெற்றியை தருவாள் என்பதில் எந்த விதமான ஐயமும் நமக்கு வேண்டாம்.